ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக நடிகர் விஷால் அவர்கள் நம்ம Good Bad Ugly படத்தை பற்றி செம்மையா நியூஸ் சொல்லியிருக்காரு. மார்க் ஆண்டனி படத்தப்ப ஆதிக் என்கிட்ட Good Bad Ugly படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி சொன்னா அந்த படத்து மேல எனக்கு அதிக ஈர்ப்பு இருந்தது. செம்மையான கதைடா, கண்டிப்பா இந்த படம் பண்ணு அப்படின்னு சொன்னேன். அண்ட் அதுக்கப்புறம் சொன்னா நான் அஜித் சாரை வச்சு தான் இந்த படம் பண்ண போறேன் அப்படின்னு. அது கேட்டது எனக்கு இன்னும் ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. சூப்பர்ரா, கண்டிப்பா இந்த படம் வேற லெவல் ஹிட் அடிக்கும் அப்படின்னு சொன்னேன். அண்ட் அது மட்டும் இல்லாம அஜித் சாரோட சினிமா கரியர்ல இந்த படம் மிகப்பெரிய ஹிட் அடிக்கும், அப்படி ஒரு படமா இந்த படம் அமையும் அப்படின்னு நான் நினைச்சேன். ஏன்னா அப்படி ஒரு ஸ்கிரிப்ட் இது, ஆதிக் வேற லெவல் சம்பவம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ட் ஆதிக் ரவிச்சந்திரன் விஷால வச்சு மார்க் ஆண்டனி படம் பண்ணாரு, அது மிகப்பெரிய பிளாக் பஸ்டர். ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஆதிக்கோட எந்த படமும் சரியா போகல. பட் மார்க் ஆண்டனி மூலம் மிகப்பெரிய வெற்றி இயக்குனர் அப்படின்னு பேர் எடுத்தாரு. அந்த அளவுக்கு ஒரு ஸ்மார்ட்டான ஸ்கிரிப்டை ரெடி பண்ணியிருந்தாரு. அண்ட் அந்த ஸ்கிரிப்டை ரெடி பண்ண காரணமே நம்ம தல அஜித் சார் தான். நேர்கொண்ட பார்வை படம் அப்ப அஜித் சார் கொடுத்த மிகப்பெரிய மோட்டிவேஷனல் ஸ்பீச்சால தான் மார்க் ஆண்டனி படத்தை ஒரு சின்ன மிஸ்டேக் இல்லாம வேற லெவலா எடுத்திருந்தாரு. இப்போ அஜித் சாரை வச்சே டைரக்ட் பண்ற அளவுக்கு செம்ம வெற்றி பட இயக்குனரா மாறினது அந்த மார்க் ஆண்டனி படத்தால தான். அண்ட் ஆல்சோ கண்டிப்பா விஷால் அவர்கள் சீக்கிரமே நம்ம படத்தை பார்த்துட்டு செம்மையான ரிவ்யூ கொடுப்பாரு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விஷால் அவர்கள் நம்ம Good Bad Ugly படத்தை பத்தி சொன்னதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.